இது அண்டா கறி செய்கிறோம், சாப்பிட்றோம். இதாங்க அண்டா, ஹிந்தியில் அண்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து வேவிச்சிட்டு ஒரு கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அந்த தண்ணி வந்து வச்சுக்கோங்க, தண்ணி போட்டுடலாம். ஒரு 6 முட்டை, அவ்வளோ முட்டை வேகட்டும். முட்டைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் பாதி விட்டுடலாம். இது போட்டோன்னா முட்டை வந்து உடையாமல் வருங்க. இந்த உப்பு போட்டு எலுமிச்சை கொஞ்சம் விட்டிங்கன்னா முட்டை உடையாமல் க்ளீனாக வேகும். அதுக்காக இதை போட்டிருக்கேன். வந்து க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகே, அப்புறம் முட்டைலாம் க்ளீனாக வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. முட்டைலாம் உடையில க்ளீனாக வெந்திருக்கு. முட்டையை தோலை உரிச்சு எடுத்துடலாம். இப்போது அண்டா கறி தான் செய்ய போகிறோங்க. அண்டா கறி செய்ய போகிறோம். அரை கேஜி தக்காளி, அரை கேஜி வெங்காயம் எடுத்துருக்கோம். பொடிசாக கட் பண்ணி வெங்காயம், வச்ச பூண்டு, மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், எண்ணெய், பார்த்திங்கன்னா மல்லித்தூள். 6 முட்டை வச்சு உரிச்சு வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, பார்த்திங்கன்னா உப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. வச்சு சூப்பராக ஒரு அண்டா கறி செஞ்சிடலாம். ஓகேங்களா? பால் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காய்ச்சிச்சிங்க. கடுகு போட்டுடலாம். கடுகு வச்சுச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். இது இடித்த பூண்டு போட்டுடலாம். இடித்த பூண்டு போட்டாச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இது பாருங்க, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து வேறு என்ன செய்யணும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு நம்ம முட்டை கிரேவி சூப்பரான பதத்தில் வரும். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணிங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். தண்ணியே ஊற்றாமல் செய்யணும் இது, அப்போ நல்லாயிருக்கும். வச்சு நல்லா தக்காளி வந்து நல்லா மசி நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? தக்காளியும் வெங்காயம் பார்த்தீங்கன்னா சரிபாதியாக போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓகே, ஸோ அதான் அண்டா கறி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது நல்லா வதங்கி ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் வேணும் தான். நல்லா கலக்கி விட்டு நல்லா க்ளீனாக நம்ம தண்ணியே ஊற்றாமல் நல்லா தண்ணி ஊற்றாமல் தான் செஞ்சுருக்கோம். தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற கிடையாதுங்க. ஓகேங்களா? அந்த முட்டை கிரேவி நம்ம எந்த அளவுக்கு வதக்கி செய்யணுமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துருக்கேன். வீட்டு மிளகாய் 2 டீஸ்பூனு, மஞ்சள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கிங்க. நல்லா போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா க்ளீனாக வந்து நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து இது வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் நம்ம செக் பண்ணிக்கணும். நமக்கு கரெக்டாக தெரியும். உப்பு காரம் கம்மி ஜாஸ்தி இருந்தால் நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உப்பு ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி பண்ணலாம், கம்மியாக இருந்தாலும் சரி பண்ணலாம். காரமாக அப்படி செக் பண்ணிங்க. நல்லா வேகட்டும். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பாருங்க, நம்ம தண்ணியை ஊற்றலைங்க, அந்த அளவுக்கு நம்ம டிக்காக செஞ்சுட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றாமல் அந்த முட்டைக்கு வந்து முட்டை கிரேவிக்கு தண்ணி ஊற்றாமல் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். தண்ணி ஊற்றி செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா க்ளீனாக வேகட்டுங்க. மிளகாத்தூள் வந்து பாருங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க. போட்டு நல்லா கலந்துங்க. தண்ணி ஊற்றாமல் செய்யணுங்க, அப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். ஒரு பியூரான முட்டை கிரேவி அண்டா கறி. ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்க, நல்லா டிக்காக ஒரு கிரேவி டைப். ஓகேங்களா? இந்த அளவுக்கு செஞ்சாச்சு. வந்து முட்டை பாருங்க, முட்டை வந்து லைட்டாக 3 பக்கம் கத்தியில் ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டு அப்படியே போட்டுடலாம். கோடு போட்டால் அந்த மசாலா காரம் எல்லாம் கரெக்டாக பிடிக்கும். அதனால் எல்லா முட்டைக்கும் ஒரு கோடு போட்டுடலாங்க. கோடு போட்டு முட்டை போட்டோம்னா இந்த உப்பு காரம்லாம் கரெக்டாக பிடிக்கும். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம இறக்க போகிற 2 நிமிஷம் முன்னாடி போட்டுடலாம் இதை. அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, கிரேவி ஆயிடுச்சு. இப்போ முட்டையை போட்டுடலாம். அதில் பாருங்கள், முட்டையில் போட்டுடலாம். 6 முட்டை.
அப்படியே போட்டு மசாலாலாம் க்ளீனாக பாரு, மசாலா க்ளீனாக அந்த மேலே போட்டு விட்ருங்க. மேலே போட்டு விட்டிங்கன்னா போதும். அப்படியே க்ளீனாக வந்து நல்லா உப்பு காரம் எல்லாம் க்ளீனாக இழுத்துக்கும். அதுக்கு தான் முட்டையை நம்ம கட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான அண்டா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. முட்டை கிரேவி ஓகேங்களா? அதில் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு வாங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க சூப்பராக ரெடி பண்ணி வச்சுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கலக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றா செஞ்சு ஒரு டேஸ்ட் சூப்பராக அண்டா கறி ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? முட்டை கிரேவி ஓகேங்களா? இதை அப்படி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் கண்டிப்பாக அவர் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்களா? அப்படியே மூடி வச்சிடலாம், அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகே.